Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கர்த்தர் ஏன் தம்முடைய வருகையை இரண்டாக பிரித்தார்? அநேகருடைய கேள்வி என்ன? இயேசு கிறிஸ்து ஒரே தடவை பகிரங்கமா வந்து தம்முடையவர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு போயிருக்கலாமே, ஒரு முறை ரகசியமாக ஒரு முறை பகிரங்கமாக எதுக்கு வருகிறார் என்று அநேகருடைய கேள்வி. ஒரு சிலர் பேசிக்கொள்ளும் போது இதை பற்றி பேசினது உண்டு. ஆனா நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது அவர் செய்வதற்கும் ஒரு காரணம் உண்டு. இரண்டு விஷயம், அது நம்ம கடைசியாக பார்ப்போம். பாருங்க, அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை? வரப்போகிற மேசியா இவர்தான் என்று சொன்ன பொழுது அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யார்? யூதர்கள். இந்த யூதர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை வரப்போகிற மேசியா இவர்தான் என்று ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவங்க வேறு விதத்துல நினைச்சாங்க. இன்னமும் போய் அந்த சீன சுவத்துல போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த எருசலேம் சுவத்துல போயிட்டு என்ன பண்ணாங்க, முட்டி முட்டி மேசியா வரணும் வரணும்னு அழுது ஜெபித்து கொண்டுதான் இன்னமும் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணி பண்றாங்க, கிறிஸ்து இவர்தான் என்று ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு மனதில்லை. அவங்க வந்து அவரை விட்டு தூர விலகி அவங்க வேறு விதமா எதிர்பார்க்கறாங்க. மேசியா என்பவர் வேறு விதமா எதிர்பார்க்கறாங்க. ஆனா இப்படி வந்து ஜனங்களுக்காக, புறஜாதி மக்களுக்காக, எல்லாருடைய பாவங்களுக்காகவும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து இப்படி ஒரு இது காரியம் செய்வார் என்று அவங்க எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் கிறிஸ்து அவர்களை வெறுத்து விடவில்லை. இவர்கள் வேண்டுமேனால் அவரை அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனா கிறிஸ்து அவர்களை வெறுத்து விடவில்லை. ஏனெனில் அவர்கள் எல்லாரும் யாரு? யூதர்கள். இயேசு கிறிஸ்து யாரு? ஒரு யூதன். இப்போ ஆஹ் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இந்த மூணு முற்பிதாக்களுடைய இதுல இருந்து வந்தவன் தான் யூதா. யூதா வம்சத்திலிருந்து பிறந்தவன் தான் தாவீது. தாவீது சந்ததியில பிறந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. இவர்கள் எல்லாரும் ஒரு இது, சரியா? இப்போ இந்த யூதர்கள் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக கர்த்தர் அவர்களை விட்டு விட்டோ, இல்ல வேண்டாம் என்று அவர்களை இந்த பூமியில விட்டோ, அந்த கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்து விட்டோ போகவில்லை. ரகசிய வருகையில முன்னாடியே அவர் வந்தாரு. ஆஹ் பூமியில வந்து மனுஷகுமாரனாய் பிறந்து எல்லா விதத்திலையுமே வந்து அவர் வந்து செயல்பட்டாரு. ஆனா அந்த நேரத்துல இப்படியெல்லாம் ராஜா வரமாட்டாருன்னு அவங்க வேறு விதமா எதிர்பார்த்ததுனால அவரை ஏற்றுக்கொள்ளல. ஆனா பகிரங்க வ வருகையின் போது என்ன நடக்கும்? இந்த ஏழு வருட அரசாட்சியின் போது அந்த கிறிஸ்து கிட்ட மூன்றரை வருஷம் அவனுக்கு பணிவிட செஞ்சு அவனையே நம்பி அவன்தான் வரப்போகிற கிறிஸ்து நம்பி இருப்பாங்க. ஆனா ஒரு நாள் அந்த அந்த கிறிஸ்து வந்து கிறிஸ்து கிடையாதுன்னு என்றைக்கு அவங்க தெரிந்து அவங்க மனக்கண்கள் திறக்கப்படுகிறதோ அப்ப பரிதபிப்பாங்க. ஐயோ, அப்ப முன்னாடி வந்து போனதுதான் கிறிஸ்து, நம்ம இவ்வளவு நாள் தெரியாம நம்ம விட்டு விட்டோமே, நம்ம வந்து நம்மளுடைய சகோதரரை இழந்து விட்டோமே, நம்ம வந்து இப்படி வந்து நம்ம அப்படி விட்டு விட்டோமேன்னு சொல்லி மிகவும் வருத்தப்பட்டு இப்ப எப்படி என்ன செய்வது என்று திகைத்து நிற்கும் பொழுதுதான் கிறிஸ்து பகிரங்கமாய் வந்து என்ன பண்ணுவாராம், அவர்களை நான் உங்களை, நீங்க என்னை வெறுத்தீங்க, நீங்க என்னை மறந்தீங்க, நான் உங்களை மறக்கவும் இல்லை வெறுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, பகிரங்கமாய் வந்து அந்த வருகையிலே அழைத்து கொண்டு போவார். ரெண்டு விஷயத்துக்காக வருவார். ஒன்று எருசலேமுக்காக வருவார் யுத்தம் பண்ணுவதற்கு, ரெண்டாவது யூதர்களுக்காகவும் வருவார். இது வந்து மறைந்திருக்கிற ஒரு சத்தியம், இது ஆழமான சத்தியம், இது அநேகம் பேர் போதிப்பது கிடையாது. சரியா? முக்கியமாக இரண்டு காரியத்துக்கு வருவார். அது வந்து என்னன்னா எருசலேமுக்காகவும் முக்கியமாக யூதர்களுக்காகவும். இது வந்து இதற்கு ஒப்பனையாக, இதை இதுக்கு சம்பந்தப்படுத்தி நான் சொல்லல, இதற்கு ஒப்பனையாக இதே போல நடந்த ஒரு சம்பவம் நம்ம ஆதியாகமத்துல பார்க்க முடியும். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும், யாக்கோபு வம்சத்துல பிறந்தவங்க தான் யாரு? யோசேப்பு. அந்த யாக்கோபுக்கு பிறந்தவன் யோசேப்பு. இந்த யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் பதினோரு பேரும் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதுலதான் யூதாவும் இருக்கிறான். அவன் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளல. இதனால அவங்க என்ன பண்ணாங்க, விற்று போட்டாங்க. அவன் எகிப்துக்கு போனா அங்க அடிமையா இருந்து புறஜாதி மக்களை அந்த எகிப்தியர் அவனை ஏத்துக்கிட்டு அவனை வந்து ஒரு கொஞ்ச நாள் சிறைசாலையில் அங்கேயும் இங்க கஷ்டப்பட்டான். ஆனா பின்னாடி அவன் அந்த இடத்துல ஒரு அரசனாய் மாறினான், அந்த நாட்டை ஆளுகிற ஒரு ஞானியாய் மாறினான். எல்லா விதத்திலுமே அவனுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடந்தது. அந்த நேரத்துலதான் இவங்க ஒரு பஞ்சம் உண்டாகும் போது இவங்க சகோதரர் எல்லாம் தானியத்துக்காக சாப்பாட்டுக்காக தேடி போகும் பொழுது அந்த இடத்துல என்ன நடக்குது, நீங்க அந்த ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். அவன் என்ன பண்றான், அவன் வந்த உடனே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க எல்லாரும் நம்முடைய சகோதரன் சொல்லிட்டு. ஆனா அவனுடைய சகோதரருக்கு யாருன்னே தெரியல. இப்ப யூதரெல்லாம் என்ன பண்ணாங்க, மேசியா வருவா வருவாங்கன்னு காத்துட்டு இருந்தாங்க. மேசியா வந்தாரு, ஆனா அவங்களுக்கு என்ன பண்ணல, இவர்தான் மேசியான்னு தெரியல. அதே போலதான் யோசேப்பின் சகோதரர்கள் வந்தார்கள். யோசேப்புக்கு இவங்க யாருன்னு தெரியும், ஆனா இவர்களுக்கு யோசேப்பு யார் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு முறையா அவங்க அனுப்பி அனுப்பி கடைசியாக அடக்க முடியாமல் அவர் என்ன பண்றாரு, அவங்களுக்கு முன்பதாக இதை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா ரொம்பவும் அழகா இருக்கும் இந்த வார்த்தைகள் நீங்க பார்க்கும்போது. இந்த நாற்பத்தி ஐந்து ரெண்டு பாருங்க. அவன் சத்தமிட்டு அழுதான், அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள். யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, நான் யோசேப்பு, என் தகப்பன் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்றான். அவனுடைய சகோதரர் அவனுக்கு முன்பாக கலக்கமுற்று இருந்ததினாலே அவனுக்கு உத்தரம் சொல்ல கூடாமல் இருந்தார்கள். அப்புறம் தான் மறுபடியும் கூட்டிட்டு போயிட்டு அவன் எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு சொல்றான், நான் தான் யோசேப்பு, என்னை வேண்டான்னு சொல்லி வித்து போட்டீங்களே அந்த யோசேப்பு நான் தான், அப்படி பயப்படாதீங்க, என்ன எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தும் போது எப்படி திரும்ப வெளிப்படுத்துறான்னா, அழுது துக்கத்தை அடக்க முடியாமல் அழுது வந்து வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் கிறிஸ்துவும் என்ன பண்ணுவாராம், கடைசி காலத்துல பகிரங்க ஆஹ் வருகையின் போது, இப்போ எவ்வளவோ முயற்சி பண்ணார், முடியல, இப்போ அவர் போய்விட்டார். இப்போ வந்து என்ன பண்ணுவாரு, பகிரங்க வருகையின் போது மட்டும்தான் பூமிக்கு வருவார். அப்போ என்ன பண்ணுவாரு, இவங்களும் போய் என்ன பண்ணுவாங்க, இவர்தான் மேசியா என்பதை அறிந்து கொள்வாங்க, அவருடைய வருகைக்காக காத்து கொண்டு இருப்பாங்க. ரெண்டாவது அவரும் வந்து என்ன பண்ணுவாரு, யூதர்கள்லாம் இவருக்கு யாரு, சகோதரர் மாதிரி. எப்படி யோசேப்பின் சகோதரர்கள் வந்து அவர்களை வந்து பார்த்து அவங்கள வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரோ அதே போலதான் இவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் யூதர்களும் தன்னுடைய சகோதரனாகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய இனத்தாராகிய சகோதரரை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவார், அவர்களோடு கூட பகிரங்க வருகையில அழைத்தும் செல்லுவார் என்று நம்ம பார்க்க முடிகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்துக்காகவும் கூட கர்த்தர் இரண்டு முறை வருகையை பிரித்திருக்கலாம் என்று அநேகர் யூகிக்கிறார்கள். இது ஆழமான சத்தியம். இதை நம்ம அதிகமாய் படிக்கும் பொழுது கர்த்தர் இதை நமக்கு வெளிப்படுத்துவார். எனவே ஏன் ரெண்டு வருகை என்று கேள்வி கேட்பவர்களுக்கு இது ஒரு நல்ல பதிலா இருக்கும் என்று கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, அப்பா இந்த வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன் தகப்பனே. சீக்கிரமாய் வரப்போகிறீர். இந்த யூதர்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஒரு நாள் யோசேப்பை போல அப்பா அவங்க சகோதரர்கள் வந்து ஏற்றுக்கொள்வது போல பகிரங்க வருகையில இதை எல்லாரும் பார்க்க தான் போறாங்க ஏசப்பா. அந்த நாளுக்காக அப்பா ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டு இருக்கிறோம். இது எப்பொழுது வருவீர் என்று நாங்கள் அப்பா அந்த ரகசிய வருகைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். நீர் வாரும், நாங்கள் ஆயத்தப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.